அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026 ஒவ்வொரு மாவட்ட வாரியாக யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பார்த்து வருகிறோம். இந்த முறை விழுப்புரம் மாவட்டத்தில் வெற்றி பெறப்போவது யார்? விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 7 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 7 சட்டப்பேரவை தொகுதிகளில் 4 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கைப்பற்றியது. அதிமுக 2 சட்டப்பேரவை தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சட்டப்பேரவை தொகுதியையும் கைப்பற்றி இருந்தது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் ஏறக்குறைய சமநிலையில் இருக்கிறது என்று கூறிவிடலாம். அதே சமயத்தில் விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் வன்னியர் சமூகம் 30% வசித்து வருகிறார்கள். பட்டியல் சமூகம் 20%, ரெட்டியார், நாயுடு, உடையார் போன்ற சமூகங்கள் 40%, இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள், இதர சமூகம் 10% வசித்து வருகிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சமூகமாக வன்னியர் மற்றும் பட்டியல் இன சமூகமே உள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரோடு கூட்டணி அமைக்கின்றார்களோ அவர்கள்தான் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்தது, விடுதலை சிறுத்தைகள் திமுகவோடு கூட்டணி அமைத்தது. இந்த இரு கூட்டணிகளில் கை ஓங்கி இருந்தது திமுக விசிக கூட்டணி மட்டுமே. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வலிமையாக இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வீழ்த்தப்பட்டது என்றுதான் கூற வேண்டும். ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுவிட்டது என்பதனால் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெற்றது என்று கூறிவிட முடியாது. 30%க்கும் அதிகமாக உள்ள வன்னியர்கள் நினைத்திருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியையும் அதிமுகவையும் கரையேற்றி இருக்கலாம். ஆனால் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த CV சண்முகமே விழுப்புரத்தில் தோற்கடிக்கப்பட்டார். அதே வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த லட்சுமணன் விழுப்புரத்தில் வெற்றி பெறப்பட்டார். இதுதான் இன்றைய கள அரசியலாக இருந்து வருகிறது. முதலாவது தொகுதியாக விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதி. CV Shanmugam 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பொன்முடியை வீழ்த்தி வெற்றி பெற்றார். ஆனால் 2021ஆம் ஆண்டு லட்சுமணனால் வீழ்த்தப்பட்டார். விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதியின் நிலவரத்தை காணலாம். விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதி மொத்த வாக்காளர்கள் 2,62,068, பதிவான வாக்குகள் 2,38,090, அதாவது 77.80% வாக்குகள்.
திமுகவின் சார்பில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட ஆர். லட்சுமணன் 1,02,271 வாக்குகளை 50.1% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் அமைச்சரான CV Shanmugam போட்டியிட்டு 87,403 வாக்குகளை 42.87% பெற்று தோல்வி அடைந்திருந்தார். லட்சுமணனுக்கும் CV சண்முகத்திற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் என்பது 14,868. அமமுக அதிமுகவின் பல வாக்குகளை பிரித்ததாக கூறப்படுகிறது. இங்கு போட்டியிட்ட அமமுகவினுடைய வேட்பாளர் 1695 வாக்குகளை பெற்றிருந்தார். NTKவின் சார்பில் ஜே செல்வம் போட்டியிட்டு 6375 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் கே தாஸ் அவர்கள் போட்டியிட்டு 3242 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். வானூர் சட்டப்பேரவை தொகுதி. இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,26,539. பதிவான வாக்குகள் 1,80,845. 79.83% வாக்குகள் பதிவாகி இருந்தது. அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட சக்கரபாணி அவர்கள் 92,219 வாக்குகளை 50.99% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த விசிகவின் வன்னியரசு போட்டியிட்டு 70,492 வாக்குகளை 38.98% பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வாக்கு வித்தியாசம் 21,727. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எம் லட்சுமி 8,587 வாக்குகளையும், தேமுதிகவின் சார்பில் PM Ganapathi 5,460 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்யத்தின் சார்பில் எம் சந்தோஷ்குமார் 2,500 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். திண்டிவனம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு அதிமுக சார்பில் போட்டியிட்ட அர்ஜுனன் அவர்கள் 87,552 வாக்குகளை 48.18% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். திமுகவின் சார்பில் போட்டியிட்ட சீதாபதி அவர்கள் 77,399 வாக்குகளை 42.76% பெற்று தோல்வியடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த பிச்சமுத்து 9,203 வாக்குகளையும், தேமுதிகவின் சார்பில் கே சந்திரலேகா 2,701 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் அன்பில் எஸ் பொய்யாமொழி 2,079 வாக்குகளையும் பெற்றிருந்தார். இங்கு அதிமுக திமுகவுக்கு இடையேயான வாக்கு வித்தியாசம் 9,057. மயிலம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சிவகுமார் அவர்கள் 81,044 வாக்குகளை 45.79%உடனும், திமுகவின் சார்பில் போட்டியிட்ட மாசிலாமணி 78,814 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட உமா மகேஸ்வரி 83,040 வாக்குகளையும், தேமுதிகவின் சார்பில் போட்டியிட்ட சுந்தரேசன் 3,921 வாக்குகளையும் பெற்றிருந்தார். செஞ்சி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் போட்டியிட்ட KS Mastan அவர்கள் 1,09,625 வாக்குகளை 53.58% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இங்கு போட்டியிட்ட பி. ராஜேந்திரன் 73,822 வாக்குகளை 36.8% பெற்று தோல்வியடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் AP Sukumar 9,920 வாக்குகளையும், அமமுக சார்பில் போட்டியிட்ட கௌதம் சாகர் அவர்கள் 4,811 வாக்குகளையும் பெற்று தோல்வியடைந்திருந்தார்கள். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி 2021ஆம் ஆண்டு என். புகழேந்தி திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் சிட்டிங் எம்எல்ஏவான ஆர். முத்தமிழ்ச்செல்வன் தோல்வியடைந்திருந்தார். இவர் இறந்துவிட்டதால் 2024ஆம் ஆண்டு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது திமுகவின் சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா அவர்கள் 1,24,053 வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக இங்கு போட்டியிடவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் சார்பில் போட்டியிட்டார்கள். சி. அன்புமணி அவர்கள் 56,296 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் அபிநயா 10,602 வாக்குகளை பெற்றிருந்தார். தற்பொழுதைய சூழ்நிலையில் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுகவின் பலமே ஓங்கியுள்ளது. திருக்கோவிலூர் நாடாளுமன்ற தொகுதி பொன்முடி. இவர் விழுப்புரம் தொகுதியில் பலமுறை போட்டியிட்டுள்ளார். விழுப்புரம் தொகுதியிலிருந்து திருக்கோவிலூர் தொகுதிக்கு வந்த இவர் 1,11,980 வாக்குகளை 57% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். பிஜேபியின் சார்பில் இங்கு போட்டியிட்ட கலிவரதன் 51,300 வாக்குகளையும், தேமுதிகவின் சார்பில் போட்டியிட்ட எல். வெங்கடேசன் 13,997 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எஸ். முருகன் 11,620 வாக்குகளையும் பெற்றிருந்தார். திருக்கோயிலூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக இங்கு பலமாக இருக்கிறது. மொத்தமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதிகளை திமுக கைப்பற்றி இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு யாரோடு கூட்டணி அமைக்கின்றதோ அவர்கள் கைதான் ஓங்கி இருக்கும். கடந்த கால வரலாறுகள் கூறினாலும் கூட நிகழ்கால வரலாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரோடு கூட்டணி அமைத்துள்ளதோ அவர்கள் தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெற்றுள்ளது என்பதை காட்டுகிறது. திமுக கூட்டணியில் பாமக சேர பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகமும் விழுப்புரம் மாவட்டத்தில் கணிசமான வாக்குகளை பிரிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் இங்கு திமுக பலமாக இருந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகம் பிரிக்கும் வாக்குகள் திமுகவிற்கு பாதகமாக அமையும் என்று கூறப்படுகிறது.